அவரைக்காய் மட்டும் வச்சு குழம்பு வைக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அவரைக்காய் குழம்பு செய்ய போகிறேன். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் எல்லாம் இருக்குது, இருந்தாலும் அவரைக்காய் மட்டும் போட்டு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவரைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ அரிஞ்சு எடுத்துடலாம். இப்போ வந்து அவரைக்காய் மட்டுமே போட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி அரைச்சி ஊற்றி செஞ்சால் அது ஒரு நாளைக்கு குழம்பாயிடும். எல்லா காயும் போட்டு வச்சா ஒரே நாளில் காய் தீந்துடும். ஓகே, அதனால் ஒவ்வொரு காயும் ஒரு ஒரு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஏன்னா ரசம் இருக்குது, மோர் இருக்குது, ஒரு காய் போட்டு குழம்பு வச்சா போதும், குழம்பு கம்மியாக தான் இழுக்கும். அதனால் அவரைக்காய் மட்டும் போட்டு இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தக்காளியை கட் பண்ணிக்கிறேன். காய்கறி அதிகமாக ரேட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. 3 காய் இருந்தால் 3 நாளைக்கு வந்துடும்ல. அந்த 3 காயும் ஒரே குழம்புல போட்டோம்னா ஒரே நாளில் முடிஞ்சு போயிடும். அதனால் காய் ரேட்டு அதிகமாக இருக்கும்போது ஒரு ஒரு காய் போட்டு செஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கடாயில் வெங்காயமும் பூண்டும் போட்டு வதக்குறேன். வெங்காயம் வதங்கட்டுங்க. அது கூட பழைய புளி போட்டு நான் எண்ணெயில் வதக்குறேன். அது வந்து கொட்டை குடுவு எதுவுமே இருக்காது, சுத்தமான புளி. அதனால் எண்ணெயில் வதக்கி அரைச்சிக்கிறேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா புளி கரைச்சிக்கோங்க தனியாக. இப்போ பார்த்திங்கன்னா அது கூட தக்காளியும் போட்டு உப்பு போட்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்தது அதில் குழம்புத்தூள் சேர்க்குறேன். அது ஒரு 5 ஸ்பூன் இருக்கும் குழம்புத்தூள் சேர்த்து அது கூட வதக்கிடுறேங்க. வதக்கி இப்போ ஆற வைக்கணும். இன்னொரு தட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். தட்டில் மாற்றிட்டேன். அதே கடாயில் அவரைக்காயை அரிஞ்ச அவரைக்காயை சேர்த்துருக்கேன். அது கூட தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக விட்றேன். இங்கே பாருங்க, இவங்க தான் கிச்சன் ஃப்ரெண்டு. ரொம்ப லூட்டி அடிச்சுட்டு இப்போ தூங்குறாங்க பாருங்க. இப்போ வந்து உப்பு போட்டு கலக்கி விட்டுட்டேன். மூடியை போட்டு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ காய் வெந்துருச்சு. வதக்கி வச்சதெல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அது கூட சேர்த்தரலாங்க.
இப்போ பவுலு அப்புறம் மிக்சி சாறு எல்லாம் கழுவி அந்த தண்ணியை சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு காய் போட்டு ஒரு குழம்பு வச்சு குழம்பு கடைசியாக வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேங்க வாசனைக்கு. நான் தாளிக்க மாட்டேன் மறுபடியும். சும்மா சும்மா தாளித்தா எண்ணெய் தானே அதிகமாகும், உடம்புக்கு கெடுதல். அதனால் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா ரெடி ஆகிட்டு குழம்பு ரெடி ஆகிட்டு சூப்பராக இருக்குங்க பாருங்கள். ஒரு ரசம், தயிர், சோறு, குழம்பு, இதுக்கு மேலே என்னங்க வேணும்? மத்தியான சாப்பாடு. இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. காய்கறி ரேட்டு கம்மியாக விற்கும் போது அதிகமாக வாங்கி நல்லா சாப்பிட்டுக்கோங்க. என்ன ஒரு பொரியல் இருந்தால் நல்லாயிருக்கும். யார் செய்கிறது? நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்டா தான். ஒரு குழம்பு வைக்கிறதுக்குள்ளே போர் அடிக்குது. இதுமாரி சூப்பராக இருக்குது. அதுமாரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கரெக்டாக
நல்லா இருக்கா?
ஆ, சூப்பரா.
தூங்கி எழுந்திரிச்சிட்டான் ஒரு பையன்.
உனக்கு சோறு மாடி
ஆ, அதான் இருக்கு, சோறு இருக்கு.
தரேன், தயிர் ஊத்தி தரேன். இருக்கு உங்க பூனைக்கு தயிர் சோறு.
ஊதி ஊதி விடு, விட போகுது.
இதாது அவங்களுக்கு அவங்க சாப்பாடு, எங்களுக்கு இங்கே சாப்பாடு, மற்றவங்களுக்கு
மற்றவங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடா?
எனக்கு குழம்பு ஊற்றிக்கிட்டா.
ஓகே, அவங்க வீட்டு சாப்பாடு.